குட்டி மேயும் கொல்லிமலை.
பிறந்தது மலையாளம்.
ஏய் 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 ஏய்
நான் பிறந்தது மலையாளம், இருப்பது கொல்லிமலை.
ஏய் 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 டேய், ஆட்டுக்கு தண்ணி போட்டா ஏய் ஆட்டுக்கு தண்ணி போட்டா ஆட்டுக்கு அலறுதடா என்னருவா.
ஆற ஆட்டுக்கு தண்ணி போட்டா
அதிருதடா என்னருவா.
ஏய் வானவெடி இடி முழங்க வைரமணி கிணுகிணுங்க தூங்காத கண்ணிரண்டு
ஏய் ஏய்
சின்ன கருப்பனிங்க.
ஏய்
ஏய் பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம் குட்டி மேயும் கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை.
டேய்
பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம் குட்டி மேயும் கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை.
பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம்.
ஏய்
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம், தீமையே கொல்லிமலை கருப்பு கொல்லிமலை.
ஆ ஏய் ஆட்டுக்குத்தான் தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா டேய் அலறுதாடா என்ன ரூபா கருப்பு என்ன ரூபா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா அலறுதுடா என்ன ரூபா கருப்பு என்ன ரூபா.
ஏய் ஆட்டுக்கு
ஆட்டுக்குதான் தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா சின்ன கருப்பு ஓடி வாரா ரங்கி ஓடி வாரா.
ஏய் ஆடாத ஏய் ஆடாத பேய்களையும் கருப்பு பேய்களையும் ஆக்கி வைக்க வாரேகளா சங்கிலி வாரேகளா.
ஆட்டுக்குதான் தண்ணி போட்டா.
ஏய் கச்ச நல்ல வரைஞ்சி கட்டி கருப்பு வரைஞ்சி கட்டி கரங்கத்தையும் சுண்ணாமிட்டு கருப்பு சுண்ணாமிட்டு.
ஓடியாப்பா கருப்பா ஓயா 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 ஓயா. ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஆட்டுக்குதான் தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா சின்ன கருப்பு வந்துடுவார் கருப்பு வந்துடுவார். ஏய் ஏய் டேய் ஏய்
ஏய் டேய் டேய் டேய், பிறந்தது மலையாளம். அந்த மலையாள தேசம் விட்டு இந்த சின்ன கருப்பனாகப்பட்டவன் எப்படி வருவேன் தெரியுமா? ஆட்டுக்குத்தான் கண்ணி போட்டா கருப்பு கண்ணி போட்டா அலறுதடா என்ன?
ஆட்டுக்கிறா தண்ணி போட்டா கருப்பு தண்ணி போட்டா
டேய் அலறுதடா.
வீச்சருவா வீசிடுமா கருப்பி வீசிடுமா.
ஆடாத டேய் ஆடாத பேய்களையும் கருப்பு பேய்களையும் ஆட்டி வச்சு பார்ப்ப வேண்டா கருப்பு பார்ப்ப வேண்டா.
ஆடாதே பேயும் கூட கருப்பி பேயும் கூட ஆடி வந்து பெயரை சொல்லு சுவாமி பெயரை சொல்லு பேரை சொல்லு. ஆட ஆடாதே பேயும் கூட ஆடி வந்து பேரை சொல்லு. தள்ளி உட்காருங்க தான்.
முன்னூறு முன்னூறு குட்டியிலே கருப்பு குட்டியிலே தொட்டி காவியடா கருப்பு காவியடா.
ஆட்டுக்கு தான் தண்ணி போட்டா கருப்பி தண்ணி போட்டா ஆடி வந்து பேரை சொல்லும் கருப்பி பேரை சொல்லு. அப்படி அங்கே இடி முழங்குதி கருப்பசாமி அங்க கலசமின்னுது. மாணிக்க மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதுண்டு ரெண்டடுங்களே.
டேய்
ஏய் ஒருத்தர் போறாருப்பா.
டேய், பிறந்தது மலையாளம், பிறந்தது மலையாளம்.
ஏய்
அப்பேற்பட்ட மலையாள தேசத்திலே இருபத்தோரு தெய்வங்கள் பிறந்தோம். எங்கள் இருபத்தோரு பேரையும் கேரள மன்னனின் கட்டுப்பாடு கிணங்கி மாந்திரவாதிகளின் சொல்லுக்கிணங்கி இருபத்தோரு தெய்வத்தையும் இருபத்தோரு வெட்டியில் வைத்து இருபத்தோரு ஆற்றின் வழியாக அனுப்பினர். அதில் என்னையோ பாலாறு வழியாக அனுப்பினர். நான் பாலாறு வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது கொல்லிமலை அரண்மனைக்காரர் என்னை கையில் எடுத்து வணங்கியதால் கொல்லிமலை சின்ன கருப்பன் என்று பெயர். டேய்.
தள்ளி உட்காருங்க.